Kamali, நீ இல்லாம என்னால ஒரு நாள் கூட வாழ முடியலம்மா. செத்துடலாம் போல இருக்குமா. நான் பண்ணது மன்னிக்க முடியாத தப்புதாம்மா. ஏம்மா, நீ என்ன சொல்றியோ நான் கேட்கிறேம்மா. தயவு செஞ்சு திரும்பி வாமா. ஆமா.
மச்சான் சாரிடா மச்சான், சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா.
பரவாயில்லடா.
ஓனர் ஊருக்கு போயிருக்காருடா, இன்னும் 2 நாளில் வந்துடுவார்ரா.
ஆ சரி மச்சான்.
அவர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட பேசி வேலை வாங்கி கொடுத்துட்றேன்டா.
ஆ சரிடா.
சாரிடா. டேய் மச்சான், இதை செலவுக்கு வச்சுக்கோடா.
எங்கடா தங்குறது?
மச்சான் இங்கே எங்கேயாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிக்கோடா. டேய் எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுடா, நான் கிளம்புறேன், பாய்டா.
சொன்னா கேளுடா மச்சான், அவனை நம்பிலாம் போவாதடா. இங்கே எதனா வேலை பார்க்கலாம்.
கல்யாணமெல்லாம் நல்லா பெருசாக பண்ணணும்டா. அப்புறம் இந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அதிகமாக சொல்ல வேணாம்.
ஏங்க்கா?
நான் சொல்கிறத மட்டும் செய். இந்த பந்தை போடுறது, இந்த மைக் செட்டு மசரெல்லாம் கட்டுறது, இதெல்லாம் வேணாம்.
ஆ
கோயிலுக்கு போகிறோமா, தாலியை கட்டிட்டு கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிக்கா.
அண்ணே, வேலை ஏதாவது கிடைக்குமாண்ணே?
வேலைலாம் எதுவும் இல்லைப்பா.
இல்லைண்ணே, நான் நல்லா வேலை பார்ப்பேண்ணே.
வேலைலாம் எதுவும் இல்லை பிரதர், போங்க கிளம்புங்க.
சார், வேலை ஏதாவது கிடைக்குமா சார்?
வேலைலாம் இல்லை, போ போ வெளியே போ. வந்துடுறா என் ஊர்லேருந்து மஞ்சள் பைய தூக்கிட்டு.
ஏன்டா கூப்பிட வர இவ்ளோ நேரம்
தூங்கிட்டேன்டி.
என் ஃப்ரெண்டோட வளகாப்புக்கு போயிருந்தேன்ல, கை நிறைய வளையல் போட்டிருந்தா தெரியுமா?
ஆமாம்,
கலர் கலரா அழகா இருந்துச்சு.
வளகாப்புனா வளையல் தானடி போடுவாங்க.
அப்ப எனக்கும் நீ போடுவல்ல?
ம்.
அப்புறம் தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் அப்படி இப்படின்னு தடபுடலா செஞ்சிருந்தாங்க தெரியுமா? எனக்கு மட்டும் நீ அப்படி பண்ணல, அப்புறம் நான் அடுத்த புள்ளைய பெத்துக்க மாட்டேன்.
ஏய் வாடி, வளகாப்பு தானே, வா. அண்ணா எவ்வளோண்ணா?
100 ரூபா தம்பி.
யார் இவன் நம்ம வீட்டு வாசல்ல படுத்திருக்கான்? டேய், யாரா நீ இங்கே வந்து படுத்திருக்க? எந்திரா.
கமலி!
என்னப்பா கால் ரொம்ப வலிக்குதா?
ஆமாடி.
வேலை கஷ்டமா இருந்தா சொல்லுடா, இனிமே போக வேண்டாம்.
நான் வேலைக்கு போகாம எப்படி கமலி?
நான் போறேன்டா.
என்னடி சொல்ற?
ஏன் புருஷன் தான் வேலைக்கு போய் பொண்டாட்டிக்கு சோறு போடணுமா என்ன? பொண்டாட்டியும் வேலைக்கு போய் புருஷனை காப்பாத்தலாம்.
ஓ, நீங்க அப்படி வர்றீங்க. ஆ, இங்க வா.
டேய் எந்திராங்கிற வந்துடுறானுங்க டெய்லி ஒருத்தன் கொட்டா போடுறதுக்கு.
என்ன விலை உன்னை விலைக்கு வாங்க வருவேன்.
டேய் இங்க வாடா.
என்னது டேயா?
ஆமாடா, உன் புள்ளைய தானே வயித்துல சுமந்துட்டு இருக்க.
ஆமா
புள்ள நல்லா ஹெல்த்தியா வளரணும்ல, அதுக்கு நான் டைம்க்கு சாப்பிடணும்ல.
ஆமாடி. ம்,
அப்ப போய் தோசை சுட்டு எடுத்துட்டு வா போ.
வர வர உனக்கு திமிரு அதிகமாயிடுச்சுடி.
போ போ, எடுத்துட்டு வா போ.
ம்.
போய் எடுத்துட்டு வாடா.
இந்தா.
ஊட்டி விடுறா.
ம்.
ம்.
இந்தாங்க.
உன்னை நம்பி வந்ததுக்கு தெருவுல பிச்சை எடுக்கிறவனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பேன்.
உள்ள பெத்து வளர்க்க துப்பு இல்லாத உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்? அவ வயித்துல வளர்ற புள்ளைய வேற கொண்டிருக்கியாடா.
மன்னிச்சிரு கமலி, மன்னிச்சிரு.
அம்மா,
என்னடியாச்சு? என்னமாச்சு? எந்திரி,
என்னன்னு தெரியலம்மா, ஒரு மாதிரி படபடன்னு வருது.
இரு ஒரு நிமிஷம் இரு. இந்தம்மா தண்ணியை குடி.
ம். டேய் என்னடா பண்ற?
அண்ணே ரொம்ப தண்ணி தாங்கண்ணே, அதானே குடிச்சிட்டேன்.
ம் குடி.
அம்மா, என்னன்னு தெரியலம்மா, ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்குமா.
சரி, ஹாஸ்பிட்டல் போலாமா?
ம்.
சரி வா.
எந்த ஊரா நீ?
அண்ணே திருச்சிண்ணே.
திருச்சியா? திருச்சியிலேருந்து இங்க எங்கடா வந்த? டேய், ஏன் அழுகுற?
வாழ்க்கையை தொலைச்சிட்டு வேலை தேடி வந்தண்ணே.
சத்து மாத்திரம் தானடா வாங்கி கொடுத்த, உசுரோட மதிப்பு தெரியுமாடா உனக்கு? அந்த பச்சை சிசு உன்னை என்னடா பண்ணுச்சு, அத போய் கொன்னுட்டே அநியாயமா.
ஐயோ, நம்ம குடும்ப வாரிசையே அழிச்சிட்டாங்க. வாங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
யாரு கருகலைக்க மாத்திரை கொடுத்தது?
இவன் தாயா என் பொண்ணோட வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான்.
ஏய் ராஸ்கல், அறிவு இருக்கா உனக்கு? உனக்கெல்லாம் வேண்டாம் மாத்திரை கொடுத்தவன். எந்த கடையில மாத்திரை அளவுக்கு போயிட்டீங்களா? மெடிக்கல் ஷாப் வச்சுக்கிட்டு பண்ற வேலையை பாரு. உட்கார்றா,
டேய், போலீஸ்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டியாடா? அப்ப அங்க போலீஸ் உன்னை தேடுதா?
சார் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க சார்.
பேசாம வாடா.
சார் ஒரே ஒரு நிமிஷம் கேளுங்க sir. Sir please sir, please sir.
O Constable, வண்டி பாட்டு.
Sir
ஓ கான்ஸ்டபிள், வண்டி பாட்டியா? ஏதோ சொல்ல வர்றான்.
இதோ நிப்பாட்டுறேன் சார்.
என்ன சொல்லணும் சொல்லு.
சார் இவன் என் பக்கத்தில் தான் சார் இருக்கான். இவனுக்கு இவன் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டையாகவே இருக்கும் சார்.
சரி.
ஒரு நாள் என் கடைக்கு வந்து கருகலைக்கிற மாத்திரை கேட்டான் சார்.
ம் ம்
நான் இல்லைன்னு சொல்லி துரத்தி விட்டேன் சார். ஆனால் போதையை போட்டு வந்து என் கடையை உடைக்க ஆரம்பிச்சிட்டான் சார். அதனால வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் விட்டமின் மாத்திரை தான் சார் கொடுத்தேன். ஆனால் அது கர்ப்பம் கலைக்கிற மாத்திரை இல்லை சார்.
நீ சொல்றது உண்மையாடா?
சத்தியமாக அது விட்டமின் மாத்திரை தான் சார்.
எதுவும் மாற்றா இருக்கக்கூடாது. நாங்கள் எப்போ என்கொயரி கூப்பிட்டாலும் வரணும், சரியா?
உண்மைதான் சார். கண்டிப்பாக வருவோம் சார்.
சரி போ.
Thanks sir.
ஏய், நீ எங்கடா போற?
சார் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் சார். அவளுக்காக நான் சாகிற அளவு கூட வந்துட்டேன் சார். நீங்கள் தான் சார் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ் சார். தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் சார். என் பொண்டாட்டி கூட என்னை சேர்த்து வைங்க சார்.
தெரியுது. சரி போடா. கான்ஸ்டபிள், அவன் வீட்டுக்கு வண்டியை விடுங்க. போடா.
சார் அவளை நல்லா பார்த்துக்கிறேன் சார், எப்படியாவது சேர்த்து வைங்க சார்.
நான் பார்த்துக்கிறேன், போடா. ஓ ஏய், பேசாம உட்கார்றா. பண்றதெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்பு வேற.
சார் ப்ளீஸ் சார், என் பொண்டாட்டி கூட என்னை சேர்த்து வைங்க சார்.
கூப்பிட்றா.
கமலி,
நீங்க யாரு?
பொண்ணோட அப்பா சார்.
உன் ஒய்ஃபை கூப்பிட்றா.
கமலி,
வாமா.
ஏமா, நீ தான் அவன் ஒய்ஃபா?
ஆமா சார்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் மெடிக்கலில் போய் கருகலப்பு மாத்திரை தான் கேட்டிருக்கான். ஆனால் ஓ நல்ல நேரம் மெடிக்கல்காரன் வைட்டமின் மாத்திரையே கொடுத்துட்டான். அதனால உன் குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவளை நல்ல முறையில் நான் வாழ வைக்கிறேன், இனிமே நான் திருந்தி இருக்கிறேன், எனக்கு அவ தான் வேணும் அப்படின்னு உன் மேலே உயிராக இருக்கான். எதுவும் ஆகாம பார்த்துக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க ஐயா? நீங்களும் யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல பையன்தான். இந்த பாருமா, நல்லா பார்த்துக்குவான், ஏத்துக்க. எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பயப்படாத. ஏதாவது அவன்கிட்ட பிரச்சனை பண்ணானா என்கிட்ட சொல்லு, முட்டிக்கு முட்டி தட்டி அவனை உள்ளுக்கு போட்டுறேன். சரியா ஐயா? வரட்டுங்களா? டேய், இனிமே திருந்தி ஒழுங்கா நல்லா வாழணும், சரியா?
சரிங்க சார்.
ஏய் போடா, இனிமேலும் அது ஒழுங்காரு.
கமலி, கமலி, நான் தப்பு பண்ணிட்டேன் கமலி, என்னை மன்னிச்சிரு கமலி. கமலி, நீ இல்லாமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியல கமலி. தயவு செஞ்சு வீட்டுக்கு வா கமலி. கமலி, ஏம்மா ஏம்மா முடியலம்மா, வாம்மா. ஏம்மா ஏம்மா, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னைய மன்னிச்சுக்கம்மா.
சைக்கோ வாடா நீ, கருவை கலைக்கிறதுக்கு போய் மாத்திரை கேட்டிருக்க. உனக்கெல்லாம் எங்க தெரிய போகுது? குழந்தை இல்லாத என்ன மாதிரி ஆளுக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். உனக்கு போய் தண்ணி கொடுத்தேன் பாரு, அதுதான் நான் பிறந்ததிலிருந்து பண்ண பெரிய பாவம்.
டாக்டர்.
ம், வாங்க. பேஷண்ட் மட்டும் உள்ள வாங்க.
சரிம்மா, நீ போ.
ம்,
சொல்லுங்கம்மா.
என்னன்னு தெரியல டாக்டர், ஒரு மாதிரி படபடன்னு வந்து மயக்கம் வந்துகிட்டே இருக்கு டாக்டர்.
கையை கொடுங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களாம்மா?
ஆமா டாக்டர்.
நான் தான் லாஸ்ட் செக்கப் வந்திருந்தப்பவே உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தேனே.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
மா, உங்களுக்கு குழந்தை கர்ப்பப்பையில தங்கலம்மா, கர்ப்ப குழாயில தங்கியிருக்கு. இதை எக்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி இந்த குழந்தை வளர்ந்தா நீங்க இறந்துருவீங்கன்னு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா எப்படி இந்த குழந்தை வளர்ந்துச்சுன்னு தெரியல.
டாக்டர், உள்ள ஒரு பேஷண்ட் பிரசவ வலியில துடிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
டேய், நீ உன் பொண்டாட்டியை இவ்வளவு love பண்றியாடா? கண்டிப்பா ஒரு நாள் அவ உன்னை புரிஞ்சுக்குவாடா. நீ அங்கிருந்து இங்க வந்து வேலை தேடுறக்கு பேசாம திருச்சியிலேயே ஏதாவது வேலை தேடலாம்ல. ஊருக்கு போற காசு இருக்கா? வா, உன்னை நான் பஸ் ஏற்றி விடுறேன், வா.
குழந்தை பிறந்தா என்ன மறந்துடுவேல்ல?
பொடி லூசு, குழந்தை முக்கியமா நீ முக்கியமானு வந்தா நீ தான் முக்கியம்னு குழந்தையே வேணான்னு சொல்லிடுவேன்டி.
போன ஒரு நிமிஷம் கொடு.
ஹலோ.